இப்போ வந்து நம்ம குறைவாக சாப்பிட்ணும், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடணும். இப்போ குறைவாக சாப்பிட்ணும், அதை ரசித்து சாப்பிடணும். ரசித்து சுவைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா குறைவாக சாப்பிடணும். எப்போவுமே நீங்கள் வழக்கமாக 7 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4 இட்லி சாப்பிடுங்க. அதையும் எப்படி சாப்பிடணும்? அப்போ 4 இட்லி சாப்பிட்றீங்களா, அப்போ தான் நீங்கள் ரசித்து சாப்பிடுங்க, சுவைச்சு சாப்பிடுவீங்க. ஏன்னா இப்போ 4 இட்லி தான் நம்ம சாப்பிட போகிறோம், இதுதான் நம்ம சாப்பாடு. அப்படி இருக்கும்போது அதை ரசித்து சாப்பிடணும், சுவைச்சு சாப்பிடுங்கிற எண்ணம் வரும். அப்போவும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க. 4 இட்லியை வந்து அப்படியே ஒரு 3 பிச்சில் ஒரு இட்லியை காலி பண்ணிடக்கூடாது. ஒரு 4 இட்லியை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சுவைச்சு சுவைச்சு சாப்பிடுங்க, ரசித்து நேரம் செலவழித்து சாப்பிடுங்க, அவசரப்பட்டு சாப்பிடாதீங்க. இப்படி ரசித்து சாப்பிட்டீங்கன்னா ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணி அனுபவித்து சாப்பிடணும். அனுபவித்து சாப்பிட்றதுக்கு இது ஒரு வழி. குறைவாக சாப்பிட்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். இப்போ ஒரு சோறு சாப்பிட்றீங்கன்னா நிறைய சோறு வச்சு சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுங்க, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ரசித்து மென்று சுவைத்து அப்படி நேரம் செலவழித்து சாப்பிடுங்க. அவசியம் சாப்பாட்டுக்காக தான் எல்லா வேலையும் பார்க்குறீங்க, ஓடுறீங்க, எல்லாம் பணத்தை தேடி உழைக்கிறீங்க, எல்லாம் அந்த சாப்பாட்டுக்காக தான். அப்போ அந்த சாப்பாட்டுலேயும் அவசரத்தை காட்டினா என்ன அர்த்தம்? அப்போ எதுக்காக நீங்கள் உழைக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரிலன்னு தானே அர்த்தம். நீங்கள் ரசித்து ருசித்து அனுபவித்து சாப்பிடல அப்படின்னா எதுக்காக உழைக்கிறீங்கன்னு தெரியாமலே உழைச்சிட்டு இருக்கீங்க. அப்போ ரொம்ப கொடுமையாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் சாப்பாட்டை அனுபவித்து சாப்பிட்ணுன்னா முதல்ல கொஞ்சமாக சாப்பிட்ணும், நிறைய சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக சாப்பிடும்போதும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். 10 இட்லி சாப்பிடாதீங்க, 4 இட்லி சாப்பிடுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிடுங்க. சுவைச்சி மென்று குழச்சி அரைச்சி அப்படி கூழாக மாற்றி ரசித்து சுவைச்சி அப்புறமா உள்ளே அனுப்புங்க. அப்புறமா அடுத்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிடணும். ஏன் கொஞ்சமாக சாப்பிடணும் அப்படின்னா, வயிறு வந்து இப்போ வந்து ஒரு கிரைண்டர் அல்ல ஒரு வாஷிங் மிஷின்னா, வாஷிங் மிஷின் உள்ளே நீங்கள் நிறைய துணியை போட்டிங்க அப்படின்னா அது எப்படி சுதந்திரமாக சுற்றாது, அது சுதந்திரமாக சுழலாது, உள்ள உள்ள அழுக்கு அதோட வேலையை அது செய்ய முடியாது. அப்போது கொஞ்சம் துணியை போட்டால் தான் அந்த வாஷிங் மிஷின் தனது வேலையை செய்யும். அதுபோல் ஒரு கிரைண்டரா ஒரு மிக்சியாக, மிக்சியில் நிறைய ஃபுல்லாக போட்டிங்கன்னா அந்த மிக்சியை அரைக்குமா? அதோட வேலையை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ அதில் கொஞ்சமாக போட்டால் தான் அதோட வேலையை சுதந்திரமாக செய்ய முடியும். அதுபோல் கிரைண்டராக இருந்தாலும் அப்படி தான். அப்போ நீ ஃபுல்லாக ஒரு லாரி இருக்குது, ஃபுல்லாக ஏற்றிட்டீங்க அப்படின்னா அந்த லாரி ஒழுங்காக ஓடுமா? ஓடாது. கொஞ்சமாக ஏற்றினா தான் லாரி சுதந்திரமாக போகும். அதுபோல் நம்ம வயிறு உள்ளே நம்ம செரிமானம் செய்ய, வாயே இருக்குது அப்படின்னா வாய்க்குள்ளே நிறைய உள்ளே போட்டிங்கன்னா அதை எப்படி எல்லாம் அரைக்கும்? கொஞ்சமாக போட்டால் தான் அதை நல்லா அரைக்கலாம். நிறைய போட்டிங்க, ஒரு இட்லியை உங்கள் வாயில் போட்டிங்கன்னா அதை எப்படி அதை அரைக்கிறதுக்குள்ளே அப்படியே ரொம்ப கஷ்டப்படும். கொஞ்சம் ஃப்ரீ பண்ணால் தான், ஃப்ரீ பண்ணுறதுக்காக என்ன பண்ணும், அரைக்காமலே உள்ள உணவுகளை அனுப்பிவிடும். ஃப்ரீ பண்ணணும் முதல்ல. அப்படிங்கிறக்காக என்ன பண்ணும், கொஞ்சம் இட்லியை அதை மெல்லாமல் கடிக்காமலே முழுங்கிடும். முழுங்கிட்டு அப்போ கொஞ்சம் ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் தான் சுதந்திரமாக அரைக்கும். அதுபோல் தான் வயிற்றுக்குள்ளே போனாலும் கொஞ்சமாக உணவு இருந்தால் தான் அது சுதந்திரமாக அதை செரிமானம் செய்யும், தனது ஒரு வேலையை செய்யும். வயிற்றுக்கு மட்டும் கிடையாது, அப்புறம் குடல் தனது வேலையை செய்யணும்னாலும் அங்கே கொஞ்சமாக தான் போகணும். குடல் வேலைக்கு போகணும், கொஞ்சமாக போகணும். அப்புறம் இரைப்பை, சிறுநீரகம் எல்லாத்துக்கும் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புங்க. நீ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடாத, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஒரு அரை மணி நேரத்தில் கொஞ்சமாக சாப்பிடு, ஒரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு கொஞ்சமாக சாப்பிடு.
ஒரே நேரத்தில் 4 வாழைப்பழம் சாப்பிடாத. 4 வாழைப்பழத்தையும் ஒரு அரை மணி நேரம், இப்போ ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா இன்னொரு 10-15 நிமிஷம் கழிச்சு இன்னொரு வாழைப்பழம் சாப்பிடு. இன்னொரு 10, 15, 20 நிமிஷம் கழிச்சு இன்னொரு வாழைப்பழத்தை சாப்பிடு. இப்படி இடைவெளி விட்டு 4 வாழைப்பழத்துக்கும் இடைவெளி விடு. மொத்தமாக சாப்பிட்டா அது வேலை செய்கிறது கஷ்டம். வயிறை தான் புடச்சிருது, வீங்கிருது. அப்போ வயிறு வந்து நமக்கு வீங்கவும் செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீ அடிக்கடி சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, அடிக்கடி சாப்பிடு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மொத்தமாக சாப்பிட்டுட்டு கேப் விடுறோம், நீண்ட இடைவெளி விடுகிறோம். காலையில் சாப்பிட்டால் அத்தோடு மத்தியானம் தான், மத்தியானம் சாப்பிட்டால் 1 மணிக்கு சாப்பிட்டால் அத்தோடு இரவு தான், இடையில சாப்பிட்றது இல்லை. இந்த இடைப்பட்ட நேரத்துக்கு சேர்த்து தான் மொத்தமாக சாப்பிட்றோம். நான் என்ன சொல்கிறேன், பிரித்து சாப்பிடு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கிட்டே இரு. சாப்பிட்டு நீ வேலை செஞ்சாலும் சரி, நீ உட்காந்து வேலை பார்த்தாலும் சரி, நீ ஒரு டிரைவராக இருக்கலாம், என்னவா வேலை இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு உன் சாப்பாடை நீ சாப்பிட மொத்தமாக சாப்பிட்ற சாப்பாடை பிரித்து விடு. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இப்படி சாப்பிடு. அப்போ வயிறு உப்பாது. நீ சாப்பிட்றது தான் சாப்பிட்ற, நிறைய சாப்பிடணும்னு உனக்கு ஆசை இருக்குது. அப்போ அந்த ஆசையை நான் தப்புன்னு சொல்லாத, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. நீ இடையில இடைவெளி விடுறல, அந்த நேரத்துலையும் சாப்பிடு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிடு. நீ என்ன பண்ணுற, 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்ற. அப்படி இல்லாமல் அல்லது 4 மணி நேரத்துக்கு மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்டா அதோட 7 மணிக்கு தான் சாப்பிட்ற. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நீ சாப்பிட மாட்டேன்ற. நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, சாப்பிட்டுக்கிட்டே இரு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. அப்போ வயிறு உப்பாது, சுதந்திரமாக அந்த வயிறு ஒழுங்காக வேலை செய்யும், தொப்பங்கிறது வராது. உன் சாப்பாடை நான் குறைக்கல, நீ பாதியாக இவ்வளோ சாப்பிடாதுன்னு சொல்லலை, நிறையா சாப்பிடு. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, அடிக்கடி சாப்பிடு. மொத்தமாக சாப்பிட்டுட்டு சும்மா இருக்காத, இடைவெளி விடாத, நீண்ட இடைவெளி விடாத. அதுதான் நான் சொல்கிறேன்.